இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பணத்தை அள்ளித்தரும் குருவுடன் சேரும் சுக்கிரன், ரிஷபம் கடகம் இந்த ராசிகளுக்கெல்லாம் வெற்றி, பணம் கிடைக்கும். அதை பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். மேசத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் சுக்கிரன் சேர்க்கை நடக்கிறதுக்கு. இதனால் 5 ராசிக்காரவங்களுக்கு நல்ல சம்பாத்தியமும் சுகமும் செல்வமும் ஆடம்பரமும் அள்ளித்தரக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் குருவின் வீடான மீன ராசியில் உச்சம் பெறக்கூடியவர். இவர் மார்ச் 31ஆம் தேதி மீனராசிக்கும் தொடர்ந்து குரு சஞ்சரிக்கக்கூடிய மேஷ ராசியில் ஏப்ரல் 24ஆம் தேதியும் பயிற்சியாக இருக்கார். அதனால் ரிஷபம் துலாம் உள்ளிட்ட 5 ராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் பிரகாச பலன்களும் கிடைக்க போகுது. 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி குருவின் வீட்டிலும் குருவின் சேர்க்கை செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மேலும் குரு 5 ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறாரு அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மேஷராசி என்பவர்களுக்கு குரு மற்றும் சுக்கிரன் இணையிறனால சுபபலன்கள் அதிகரிக்க போகுதுன்னு கருதப்படுது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் சிறந்த வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். பணம் சம்பாதிக்க உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலம் தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறந்ததாக இருக்கும். உங்கள் திறமை செயல்பாடு அதிகரிக்கும். பணியிடத்தில் மூத்தவர்களின் ஆதரவை பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். அடுத்து ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருக போகுது. உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் தருவதாகவும் சேமிக்க முடியும். வெளியூர் வெளிநாடு போய் படிக்க வேலை செய்ய நினச்சிங்கன்னா நல்ல செய்தி கிடைக்கும். உங்களின் வேலையை மாற்ற நினச்சிங்கன்னா அதில் நல்ல வாய்ப்புகள் பெறுவீங்க. புதிய மற்றும் சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடும். குடும்பத்துடன் எங்காவது ஒரு அற்புதமான பயணம் போக திட்டம் போடலாம். அடுத்து கடகராசி என்பவர்களுக்கு கர்மஸ்தானத்தில் குரு மற்றும் சுக்கிரனின் நினைவால் பல வகையில் மகத்தான பலன்களை பெறுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் வசதிகளும் ஆடம்பரமும் பெருகும். உங்களின் புத்திசாலித்தனம் அறிவு பெருகும். கடின உழைப்பால் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர உறவு ஏற்படும். உங்களின் வருமானம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மீதான உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்து தனுசு ராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டா தனுசு ராசியின் அதிபதியான குரு சுக்கிரனுடன் இணைஞ்சு அமர்னால சுபபலன்கள் அதிகரிக்கும். மீனராசி என்பவர்கள் அதிக பலனை பெறுவீங்க. புதிதாக தொழில் தொடங்கும் என்ன இருந்துச்சுன்னா சிறப்பான பலன்களை பெறுவீங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த உங்களின் திட்டங்களில் வெற்றி கிடைக்கும். உங்கள் தொழிலில் நல்லா லாபம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அடுத்து துலாம் ராசி என்பவர்களுக்கு குரு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையால் காதல் வாழ்க்கையில் இனிமே அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இன்பம் மற்றும் ஆடம்பரத்திற்கான வழிமுறைகள் அதிகரிக்கும். நீங்கள் நீண்ட காலமாக புதிய வேலையை தேடிட்டு இருந்தீங்கன்னா அதில் வாய்ப்பும் வெற்றியும் உங்களை தேடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக அதிகரிக்கும். இதுவரை அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பணத்தை அள்ளித்தரும் குருவுடன் சேரும் சுக்கிரன் ரிஷபம், கடகம் உள்ளிட்ட ராசிகளுக்கு வெற்றி பணம் கிடைக்குன்றத இந்த பதிவில் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் மேஷராசி என்பவர்கள், ரிஷபராசி என்பவர்கள், கடகராசி என்பவர்கள், தனுசு ராசி என்பவர்கள் மற்றும் துலாம் ராசி என்பவர்களுக்கு பணத்தை வாரி சுக்கிர பகவான் வழங்க போகிறாருன்றதை பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.